இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக முதல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்காங்க. 3 மிளகு எடுத்திருக்கிறோம். இந்த மிளகை தட்டி இதுலேயே போட்டுக்காங்க. ஒரே ஒரு பூண்டு தோல் உரிச்சு எடுத்திருக்கிறோம். இது இடித்து போட தேவையில்ல, அப்படியே போட்டு இந்த பூண்டு லேசாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இந்த எண்ணெயை சூடுபடுத்துங்க. சூடுபடுத்தி இதை குளிர ஆற வச்சு இதை என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கால் பெருவிரலில் அப்படியே நீங்கள் தடவுறது தான். இந்த மாதிரி 2 கால் பெருவிரலையும் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா உடல் முழுக்க நல்ல குளிர்ச்சி ஆகிடும். தாது பலம் என்பது ரொம்ப அதிகரிக்குங்க. விந்துவினுடைய பலத்தை அதிகரிக்க ஒரு இயற்கையான ஒரு பழங்காலத்து முறை தான் இது. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் வச்சிருங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா ரொம்ப கூலிங் ஆகிடும் உடம்பு. இதில் மிளகும் பூண்டும் சேர்க்கறதுனால நம்மளுடைய உடல் சளி பிடிக்காது. என்ன குளிர்ச்சித்தன்மை அடைந்தாலும் உடல்ல சளி என்பது பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ஆண்களினுடைய ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கும், தாது பலத்தை ரொம்ப அதிகரிக்கும். அதனால கண்டிப்பாக எடுத்துக்காங்க.